நம்ம இன்றைக்கி சூப்பரான பிரெட் avacoda recipe தாங்க பண்ண போகிறோம். அவகோடா எடுத்துக்கோங்க ஒரு பீஸு. இதை நம்ம அப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த சீடு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த அப்படியே எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சிட்டோம். இது கூட onion, crushed green chilli, tomato, pepper, சீரகப்பொடி, salt நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம பட்டர் போட்டுக்கலாம். ப்ரெட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் ப்ரெட்டு. அந்தளவுக்கு நம்ம ப்ரெட்டை வந்து toast பண்ணிக்கலாம். நம்ம ப்ரெட்டை வந்து நல்லா toast பண்ணிட்டோம். இதையே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ப்ரெட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். Avocado bread recipe ready ஆகிடுச்சுங்க. இது சூப்பராக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ சத்து இருக்குது. இந்த ரெசிபிக்கு லெமன் புழிஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. சூப்பரான avocado bread recipe ready.